உங்க தலைவர் அவர்கள் விஜய் நடத்தின அந்த போராட்டத்துக்கு, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு.
ஆனா நீ ஒன்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே எதிர்க்கிறதா வச்சு செயல்படுறது என்பது இது எப்படின்னா செத்து போனவனை வச்சு அரசியல் பண்ணுவதற்கு சமம். எங்க தலைவர் அப்படி சொல்லலை, பட் இது என்னுடைய பார்வை.
அரை நாள் கூட இல்லாத ஒரு ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிருக்கு அப்படின்னா தமிழகத்திலே இவர் தான் சார் ஃபர்ஸ்ட் அது மாதிரி ஒரு பண்ணியிருக்கு.
ஒரு கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு ஒரு ஷூட்டிங்ல வந்து என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் செய்யக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த செயல்பாடுகள் இருப்பதாக நான் சொல்லலை, பொதுவான ஆட்களே சொல்கிறார்கள். நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கு விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி பாராட்டுகிறது, வரவேற்கிறது. நீங்க பேசிய பேச்ச பார்த்தா தலைவனுக்கான எந்த பண்புமே இருக்கிற மாதிரியே தெரியல. ஒரு மனுஷன் வந்து ஒரு தப்பு செஞ்சுட்டு சாரி கேட்கிறானா அவன் சாதாரண மனிதன் இல்லை, அவன் மகான் அப்படின்னு நான் சொல்ல, பெர்னாட் ஷா சொல்றாரு. அதை வந்து வரவேற்கணும். இதுல குற்றம் யாரு? நான் நேரடியாக உங்களுக்கு சொல்றேன், இந்த குற்றம் செய்தது யாரு? ஸ்டாலினா பண்ணாரு. அங்க இருக்கிற போலீஸ் ரவுடிய அந்த அஜித்தை அடிச்சு கொண்டாங்கல்ல, அதை ஒருத்தர் விஜய் ரசிகர், அந்த போலீஸ். எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியுது. காரணமே விஜய் தாங்க. விஜய் எல்லா படையும் கம்ப வச்சுட்டு மிரட்டுவார்ல.
இல்ல
அந்த ஏரியால இருக்கிற அந்த இரும்பு பூரா எடுத்து போய் விற்க வித்து சாப்பிட போயிட்டாங்க. நாங்க அங்க இருந்து இரும்புலாம் இருந்துச்சு பார்த்தீங்களாங்க, அதை பூரா எடுத்து போயிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா அதை கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்றது பண்றாங்க. அப்ப தொண்டர்கள் இந்த வேலையை செய்யறேன். அப்ப நீ தலைவன் நாளைக்கு வந்து நீ என்ன செய்ய போறேன்னு பயமா இருக்கு. பக்கத்துல ஒரு உயரமான ஒரு தம்பி இருக்கிறாப்புலங்க, லாட்டரி சீட்டு விற்கிறதுல என்ன செய்வாங்க, ஒரு கோடி உங்களுக்கு கிடைக்க போகிறது, நூறு கோடி உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு ஒரு ப்ரோபகண்டா பண்ணுவாங்க தெரியுங்களா?
ஆதரவு அப்படி இருக்கிறவர் உங்க கட்சியில தானே ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணாரு
அதுதான் நாங்கள் கழட்டி விட்டோம்ல, அதெல்லாம் கழட்டி விட்டோம்ல. அப்ப அது மாதிரி பேசி பேசி சீட்டை வாங்க வச்சு ஏழைகளை கொள்ளுவாங்க பாருங்க. அதை போல ஒரு செத்து போனவனை வச்சு அரசியல் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றது என்ன தெரியுமா?
அவர்கள்.
எப்ப வந்து மேடை ஏறினாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவர் சொல்ற டயலாக் என்ன, ஏய் மரத்துல ஏறாதீங்கன்னு பாரு.
அந்த மரத்து மேல ஏறாத, மரத்துல ஏறாத, இறங்கு.
மற்றவங்களுக்கு தான் அறிவு இல்லை. அவன் அவர் சினிமாக்காரு, அவன் லாட்டு சீட்டு விற்கிறாள். ராஜ்மோகன் கொள்கை பரப்பு செயலர், நீ அரசியலோட நுட்பம் தெரிஞ்சாலு, நீ ஏன் சொல்லித் தரல?
மத்த கட்சிகள்லாம் என்ன சார் பண்ணாங்க?
நாங்கெல்லாம் பண்ணல. நீ எல்லாம் எந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னு தெரியல, எந்த நாட்டில இருந்து வரீங்கன்னு தெரியல.
ம்.
நாங்களாம் இருக்கிற ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோங்க. ஆனா எங்க தலைவர் வந்து ஒரு நடிகராக இல்லை.
ம்.
நடிகராக இருந்தா நீ கேட்டிருப்பீங்க. இப்படி கேள்வி கேட்கிறீங்கல்ல. நீங்கள் மக்களுக்காக உண்மையிலேயே நேர்மையாக இருந்து போராடினால் விடுதலை சிறுத்தைகள் யாரெல்லாம் மக்களுக்கு போராடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கும். அது எந்த மாற்றும் கருத்தும் இல்லை. நாங்கள் வந்து திமுகவா, இது அதிமுகவா, இல்லை இது வந்து விஜய் கட்சியா, இல்லை அவங்க கட்சியா, இவங்க கட்சியான்னு பார்க்க மாட்டோம். நாங்கள் என்னைக்கு மக்கள் பக்கம் தான். ஆனால் அந்த அளவு பிரச்சனை இல்லை. நீ அது மாதிரி செய்தீர்கள் என்றால் உங்களை பாராட்டுகிறோம்.
இன்னைக்கு நம்மளோட விசிகேவோட மாநில இளைஞரணி செயலாளர் சங்கத்தமிழன் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. ம், நல்லா இருக்கிறோம்.
உங்க தலைவர் அவர்கள் நேத்தி விஜய் நடத்தின அந்த போராட்டத்துக்கு, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு. But at the same time அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அரசியல் ரீதியா இந்த விஷயம் பண்ணா வந்து அது மக்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ஆனா இது அரசியல் ரீதியா இல்லைன்னா நாங்களும் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறது?
அந்த லாக்அப் டெத்து நடந்துச்சு பார்த்தீங்களா?
ம்
நடந்ததுமே ஒரு அரசியல் தலைவராக முதல்ல அங்கே போய் சேர்ந்தது எங்கள் தலைவர் தான். எங்கள் தலைவர் சென்ற பிறகு தான் எல்லாருமே போகிறாங்க. இவருக்கு மட்டுமல்ல, இந்த அஜித் குமாருக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இதற்கு முன்னாடி யாருக்கு எப்போ நடந்திருந்தாலும் சரி அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர் அப்படின்றத உங்களுக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும். அவருடைய பார்வை என்னன்னா, இது மாதிரி ஒன்று நடந்து போச்சு, சரி அதற்காக நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க, இல்லை அதற்காக ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்க, அதே மாதிரி இதற்கு முன்னால் யாரெல்லாம் இதனால பாதிக்கப்பட்டார்களோ அந்த குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு சிறப்பு செய்கிறீங்க, இதெல்லாம் வரவேற்கக்கூடிய கருத்து, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே எதிர்க்கிறதா வச்சு செயல்படுறது என்பது இது எப்படின்னா செத்து போனவனை வச்சு அரசியல் பண்ணுவதற்கு சமம். எங்கள் தலைவர் அப்படி சொல்லலை, பட் இது என்னுடைய பார்வை.
ம்
அது வந்து எப்படின்னா, நீ வந்து உண்மையிலேயே மக்களை நேசித்து மக்களுக்கு இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது, அதுக்கு நம்ம ஒரு தீர்வு எடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு மக்கள் திரட்சியை உருவாக்கி நீங்கள் அரசியல் படுத்துவது பாராட்டுக்குரியது. ஆனால் இது வந்து என்னுடைய பார்வை நான் ஃபுல்லாக பார்த்தேன்.
ம்
அவரே வந்து ஏதோ மிக குறுகிய டைம் தான் பேசினமே தெரியுது.
மூன்று எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படின்னாலே ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை ஆஃப் டே எடுக்கும். ஆனா இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம் உண்மையாவே அரை நாள் கூட இல்லாத ஒரு ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிருக்கு அப்படின்னா தமிழகத்திலே இவர் தான் சார் ஃபர்ஸ்ட் அது மாதிரி ஒரு பண்ணியிருப்பாரு.
அதுமாதிரி அதில் இருக்க அவருடைய கொள்கை பரப்புச்சர் ராஜ்மோகன் வந்து முழக்கமிடுறாரு வலியோட. அந்த முழக்கத்தில் இருக்கிற வலியை எனக்கு தெரியுது, அவரை பாராட்டுறேன் இந்த தருணத்தில். ஆனால் அவருக்கு திருப்பி கூட ரெஸ்பான்சிபிள் பண்ணலை, இவர் அமைதியாக இருக்கார். ஒரு கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு ஒரு ஷூட்டிங்கில் வந்து என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் செய்யக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த செயல்பாடுகள் இருப்பதாக நான் சொல்லலை, நிறைய திமுக காரங்கன்னு நான் சொல்ல, பொதுவான ஆட்களே சொல்கிறார்கள்.
ம்
இந்த நேரத்தில் வந்து நான் ஒரு கருத்தை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். இந்த போராட்டம் நடத்தியதற்கு இந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு லாக்கட்டத்தில் போய் சாகிறவன் யாருன்னா சாதாரண பிற்படுத்தப்பட்ட மக்கள், இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்கள், இன்னும் சொல்ல போனால் தலித்துகள், இவங்க தான் பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்றதுக்கு பல வரலாறுகள் இருக்கிறது.
ம் ம்
நான் வரலாறு அப்புறம் அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்
அப்படிப்பட்ட மக்களுக்காக நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்கு விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி பாராட்டுகிறது, வரவேற்கிறது. ஆனால் இங்கே பேசும்போது நீங்கள் பேசிய பேச பார்த்தா தலைவனுக்கான எந்த பண்புமே இருக்கிற மாதிரியே தெரியல. அவர் என்ன சொன்னார் பாருங்க, கவனிச்சிங்களா? த தமிழக முதல்வர் தளபதி சா ஸ்டாலின் அவர்கள் சாரி கேட்கணும்னு சொன்னார்.
அவரு சாரி கேட்டதுனால தானே சார் நீங்க வந்து சாரி கேட்கணுமா?
ம்
எ- எவ்வளோ இத்தனை நாள் முடிஞ்ச எவ்வளோ பேர் வந்து லாக்அப் டெத்ல இறந்துருக்காங்களா, அவங்களுக்குலாம் நீங்க சாரி கேட்டுட்டீங்களா? எல்லாருக்குமே சாரி கேளுங்க அப்படின்றது அவரு அவருடைய இதை அவர் வச்சிருக்காரு சார்.
ம் கரெக்ட். நான் உங்களுக்கு வரலாறு சொல்கிறேன். இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் என்சிஆர்பி ரிப்போர்ட் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு டெத்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனை முதலமைச்சர்கள் இதுக்காக வந்து சாரி சொன்னாங்க, எத்தனை பிரதமர்கள் சாரி சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த ரெண்டாயிரம் க்ளோஸ் நடந்ததுல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெறும் இருபத்தாறு பேருக்கு மட்டும்தான் இது குற்றம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது வந்து இந்தியாவுடைய வரலாறு. நம்ம தமிழ்நாட்டுக்கு வரேன் பாருங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நானூத்தி தொண்ணூறு லாக்அப் டெத்து நடந்திருக்கிறது.
ம். சரி.
ஒரு ஆளு கூட யாரும் மன்னிப்பும் கேட்கல, நீதிமன்றம் கூட தீர்ப்பு கொடுக்கல.
ம். ம்.
இவன் குற்றவாளி வர்றேன், மேட்டருக்கு வர்றேன்.
ம்.
இது மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கிறது இந்த மண்ணில்.
ம்.
இந்த வரவு தரவுகள் வரவுகள் எல்லாம் அன்பு தம்பி ராஜமோகன் கொடுத்துருக்கணும். இன்னொன்று சாரி கேட்டார் அப்படின்னா நல்லா கேட்டுக்கிறங்க. ஒரு மனுஷன் வந்து ஒரு தப்பு செஞ்சுட்டு சாரி கேட்கிறான்னா அவன் சாதாரண மனிதன் இல்லை, அவன் மகான் அப்படின்னு நான் சொல்ல, பெர்னாட் ஷா சொல்றாரு.
சரி.
ஒரு மனிதன் தவறே செஞ்சுட்டேன், அப்ப அந்த தவறை உணர்ந்து இனிமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா ஒரு சாரி கேட்கிறாப்புல. அதை வந்து வரவேற்கணும். இதுல குற்றம் யாரு? நான் நேரடியாக உங்களுக்கு சொல்றேன், இந்த குற்றம் செய்தது யாரு? ஸ்டாலினா பண்ணாரு. அங்க இருக்கிற போலீஸ் ரவுடிய நான் ஓப்பனா சொல்லல, நீங்க போடுங்க, தைரியமா போடுங்க உங்க சேனல்ல. ஏன்னா நீதிமன்றமே சொல்லியிருக்குது. நீதிமன்றம் என்னம்மா சொல்லுது?
ம்.
அதாவது நீதிபதியே சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை, நான் நான் சொன்னாதான் சிக்கல். அதாவது ட்ரெஸ்ஸு மாட்டி யூனிஃபார்ம் மாட்டின குண்டர்கள் தான், ரவுடிகள் தான் இந்த போலீஸ் செயல்படுகிறார்கள், இது தப்பு அப்படின்னு அவங்க எல்லா போலீஸுமே அவங்க வார்ன் பண்றாங்க. நீ சொல்ற அந்த பேசினார்ல, அதுல பேசின யாராவது ஒரு ஆளு போலீஸை பத்தி பேசினாங்கன்னு கேட்குறேன்.
ம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பையனை அஜித்தை கொண்டு போய் தனியா போய், அது மப்டி ட்ரெஸ்ஸில், ட்ரெஸ்ஸும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் மப்டியில் போலீஸ் ட்ரெஸ்ஸும் இல்லை, ஒருத்தன் அடிக்கிறான், அவன் ரவுடியா இல்லை ரவுடி இல்லையா?
ம்.
நான் ஓப்பனாகவே கேட்குறேன். அப்போ அவங்கள எதிர்த்து பேசணுமா இல்லையா? இது வந்து ஒரு வகையான அரச பயங்கரவாதம்ங்க. இது திமுக ஆட்சியில தான் நடக்குது, அதிமுக ஆட்சி நடக்குதுன்னு நான் சொல்லலை.
ம்.
மொத்தத்தில் இந்த போலீஸுடைய மனநிலையே என்ன இருக்குன்னா, பெரிய பெரிய குற்றவாளிகள் கொலைகாரங்கள்லாம் பாதுகாத்துருவாங்க.
ம்.
இந்த சாதாரண ஆட்கள் அன்றாடம் காட்சியில் ஏழை இப்ப நீங்க வண்டியில போங்க, டூ வீலர்ல உங்களை நிப்பாட்டி கேட்பாங்க, எனக்கு உங்க டிக்கெட்டை கொடுங்க. அதை நான் சொல்ற உண்மையா பொய்யா?
உண்மை சார்.
இதே ஒருத்தன் வந்து நல்ல பெரிய வண்டியில போயிட்டு உள்ளே தண்ணி அடிச்சுக்கிட்டு உள்ள எல்லா வேலையிலையும் கஞ்சா கஞ்சா குடிச்சுக்கிட்டு இருந்தா பொக்கன் கொக்கன்றாங்களே, அதை குடிச்சிட்டு போச்சுன்னா அவங்க சைட் அடிச்சு வண்டியை மட்டும் அனுப்பாங்க. நம்பரை பார்ப்பாங்க, வண்டி பெரிய வண்டிடா, ஏதாவது அமைச்சர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இதான் நடக்குது. அரசாங்கமே எப்படி இருக்குன்னா, சட்டமே எப்படி இருக்குன்னா, போலீஸ் எப்படி இருக்குன்னா, எளியவனை கண்டால் ஏறி மிதிக்குது, வலியவனை கண்டால் நாய் மாதிரி வாலாட்டுது.
பணம் இரு பணம் இருப்பவர், பணம் இல்லாதவர் அப்படின்ற மாதிரி ஒரு பாகுபாடுல இருக்கு.
அது யதார்த்தம், நான் சொல்றது யதார்த்தம் இல்லையா?
சரி.
அப்ப அப்படிப்பட்ட இந்த நேரத்துல இவர் யாரை பேசணும்? போலீஸ்ல பேசணும்.
ம்.
போலீஸை பற்றி யாராவது ஒருவராவது ஒரு வார்த்தை பேசினார்களா சொல்லுங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்க நோக்க வந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ, இல்ல இந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ எதுவும் இல்லாம, நீ சாரி அங்க கேட்டீங்களா எல்லாருக்கும் சாரி கேளுங்க அப்படின்னா, நான் ஒண்ணு கேட்கிறேன் நெறியாளர் அவர்களே, நீங்க தப்பா எடுக்காதீங்க, நான் ஒரு நாலு சாரி கேட்க சொல்றேன், இதை அவர் கேட்க தயாரானு கேட்டு நீங்க சொல்லுங்க. நீங்க வேற, நீங்க விஜய் ரசிகர் இல்ல, உங்களுக்கு தெரியும்ல.
யாரு? விஜய் அவர்கள். சார் சார்
நீங்க விஜய் ரசிகர், எங்களுக்கு தெரியாதவங்க. உங்க சேனலே வந்து விஜய் சப்போர்ட்டா தாங்க நீங்க போட்டுக்கிட்டே இருக்கு. நாங்க தான் பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
இல்ல சார், இல்ல சார், இது நீங்க ஒரு விஷயத்த இந்த சேனல் மேலயோ இல்ல என் மேலயோ திணிக்காதீங்க. இது நாங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கோம் சார்.
நாங்க உங்க சேனல்ல வந்து தெளிவா பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கிறோம், தெளிவா பாக்குறேன். சரி, நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கேட்கிறேன். இவர் வந்து ஒரு படத்துல வந்து ஆரம்பத்துல மானமிகு மாணவர்னு ஒரு படத்தை நடிச்சார்.
ஆமா.
அந்த படத்துல வந்து ஒரு சோப்பு போடுறாரு. யாருக்கு சோப்பு போடுறாருன்னா, நடிகைக்கு போட்டா கூட இதை பாராட்டலாம். மாமியாவுக்கு சோப்பை போட்டுவிட்டு ஒருத்தர் பேட்டி கேட்கிறேன், அதுல பேட்டில் சொல்றாரு, நான் அந்த நிகழ்ச்சி நான் அந்த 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 நிகழ்வு எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிறப்பாக நான் நடிச்சேன்றாரு. அதான் அந்த படத்தை எடுத்தது யாரு? அவங்க அப்பா. இது மாதிரி அயோக்கியத்தனம் யாராவது செஞ்சிருப்பாங்களா? இன்னைக்கு நீ தலைவனாயிட்ட பிறகு நடிகனா இருந்த பிரச்சனை இல்லை. அப்ப அது சாரி அப்பயா? நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன் நேர்மையா நான் கேட்கிறேன். நம்பர் டூ, மாஸ்டர் படம் பார்த்தீங்களா? மாஸ்டர் படத்துல ஃபுல்லா போதை தான். எங்க ஊர்ல எவனாவது வாத்தியாருன்னு சொல்லிட்டு மாஸ்டர்னு சொல்லிட்டு போதையில தெரிஞ்சானா செருப்பை வச்சு அடிச்சு விரட்டிடுவாங்க மக்களே. ஆனா நீ ஒரு படத்துல ஃபுல்லா போதையில இருப்ப, ஆனா மாஸ்டர் உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாதுகாப்பாங்க, பாராட்டுவாங்க. நீ என்ன சொல்லியிருக்கேன்னு, ஏய் இப்படிலாம் படத்தை வைக்காதீங்கடா, அது என்ன குடிகார குப்பை மாதிரி நடிக்க வைக்கிறீங்களா, நான் ஒரு அரசியல் தலைவனாக போறேன் அப்படின்னு செய்யக்கூடாது. சோப்பு போட சொல்றேன்னா அப்பாவை குத்திருக்கணும் முகத்துல சோப்பு போட சொல்றியா மாமியாவுக்கு, நீ என்ன பண்ற? சரி அதைத்தான் விடுங்க. நல்ல பெரிய பெரிய கம்புகள் லத்திய வச்சுக்கிட்டு இவர் நடிச்ச போலீஸ்ல பூரா அடிச்சாரா அடிக்கலையா?
ம்.
அடிக்கவே கூடாதுங்க. ரவுடியா இருந்தாலும் பேசி அவனை வந்து அவன் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். மைனூட்டம் கண்டுபிடிச்சு அவனை கோர்ட்ல போய் ஒப்படைக்கணும். கோர்ட்டு தான் நீதிமன்றம் கொடுக்கணும். நான் சொல்றேங்க, அந்த அஜித்தை அடிச்சு கொண்டாங்கல்ல கொண்டாங்கல்ல அது ஒருத்தன் விஜய் ரசிகர், அந்த போலீஸ். எங்களுக்கு தெரியுமுங்க, எங்களுக்கு தெரியுது. காரணமே விஜய் தாங்க. விஜய் எல்லா படையும் கம்பை வச்சுட்டு மிரட்டுவார்ல.
இல்ல படத்தோடையும் ரியல் வாழ்க்கையோடையும் எப்படி சார் கம்பேர் பண்றீங்க?
ம் ஓகே, நல்ல கேள்வி கேட்டேன். நிறைய ஆளை நான் பாராட்டுகிறேன். எம்ஜி ராமச்சந்திரன் என்ற ஒருத்தர் இருந்தார். அவரை பார்த்துட்டு தான் இவங்க பூரா பிறப்பிட்டு வர்றாங்க. அதே அடுத்து நான் தாண்டா முதல்வர், நான் வந்து எம்எல்ஏ கூட ஆக மாட்டேன், இல்லை ஒரு கவுன்சிலராக ஆக மாட்டேன், ஸ்ட்ரைட்டா எம்எல்ஏ, அதெல்லாம் ஸ்ட்ரைட்டா முதல்வர் போஸ்ட்டுக்கு தான் போவேன்னு செயல்படுறீங்களா? எம்ஜி ராமச்சந்திரன் இது வரைக்கும் ஏதாவது ஒரு படத்துல தண்ணி அடிக்கிற மாதிரி நடிச்சாரா? ஏதாவது ஒரு படத்துல சிகரெட்டு குடிக்கிற மாதிரி நடிச்சாரா? ஏதாவது ஒரு படத்துல மாமியாவுக்கு வந்து சோப்பு போற மாதிரி நடிச்சாரா? சொல்லுங்க, நேரடியாக சொல்றேங்க.
இல்ல சார், ஒரு நிமிஷம் சார்.
அப்ப அவருக்கு ம் ம்
காலகட்டத்துக்கு இல்ல சார், சங்கத்தமிழன் சார், காலகட்டத்துக்கு ஏத்தா மாதிரியும் கால சூழலுக்கு ஏத்தா மாதிரியும் தான் இப்ப படங்கள்லாம் வருதுன்றதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை.
அப்போ நீங்க படங்கள்
அறமும் அறம் அறமும் நீதியும் உலகம் எப்படி இருந்தாலும் எப்ப மாறினாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அது மாறாது.
ஓகே, அப்ப சரி சார், உங்க பாயிண்ட்டுக்கு இல்ல சார், உங்க பாயிண்ட்டுக்கு ஐயோ
ஒழுக்கம் ஒழுக்கம் தான், உண்மை உண்மைதான், நேர்மை நேர்மை தான். விஜய் தம்பியா, இந்த தம்பி இப்படி பண்றதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் போறாங்க, இவங்களை காட்டு மிராண்டி மாதிரி சும்மா போயிட்டு அந்த ஏரியா பூரா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? தெரியாது? கேள்விப்பட்டீங்களா? என்ன பண்ணிருக்காங்க உங்களுக்கு தெரியாது.
கேள்.
இது இப்ப இப்ப தெரியாதா நீங்க விஜய் ரசிகர்னு? அந்த ஏரியால இருக்கிற அந்த இரும்பு பூரா எடுத்து போய் விற்க வித்து சாப்பிட போயிட்டாங்களாங்க. அங்க இருந்து இரும்புலாம் இருந்துச்சு பார்த்தீங்களாங்க, அதை பூரா எடுத்து போயிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா அதை கொண்டு போய் வித்துடலாம் அப்படின்றது பண்றாங்க. அப்ப தொண்டர்கள் இந்த வேலையை செய்யறேன். அப்ப நீ தலைவன் நாளைக்கு வந்து நீ என்ன செய்ய போறேன்னு பயமா இருக்குது.
நான் வந்து இங்கே பாருங்க, அவர் இதுக்காக கேட்கல, நான் நேரடியாக கேட்கிறேன், கோபத்தெல்லாம் பேசல.
சார் எல்லா ஆட்சியிலயுமே பிரியாணி விஷயங்கள்லாம் இங்க வந்ததுதான் சார் நம்மளும் பார்த்துட்டு இருந்திருக்கோம். அதை நீங்களும் அதை நீங்களும் அதுதான் இப்ப நான் சொல்ல வரேன் சார்.
சரி, நான் கேட்ட மன்னிப்பை விட்டுட்டீங்களே, மூணு மன்னிப்பு கேட்டேனே, கேட்க மாட்டார்?
நீங்க அந்த மன்னிப்பு இல்ல சார், இல்ல சார், நீங்க வந்து இல்ல பாட்டு சார், நீங்க ரியல் லைஃப்ல
சோப்பு போட்டு கேட்க மாட்டாரா? நான் கேட்கறேன், இங்கே பாருங்க, தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினை நாங்க நேரடியாக பேசி, இளைஞரணி பேசி, அது எத்தனை பேர் வந்து இறந்து போயிருந்தாங்களோ உங்க ஆட்சியில அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேளுங்க, கேட்க வைக்கிறான். நீங்க அவர்கிட்ட பேசி கரெக்டா இது வரைக்கும் நீ வந்து சோப்பு போட்டதுக்கு ஒரு மன்னிப்பு கேளு, தண்ணியை போட்டு போட்டு மாணவர்களை கெடுத்தவாறு, அது காலேஜில் போய் ப்ரொஃபஸரே தண்ணியை போட்டு தான் எந்திரிப்பானா, அதுக்கு மன்னிப்பு கேளு, போலீஸ்ன்ற பேர்ல ஃபுல்லா லத்தியை வச்சு அடிச்சு அதுக்கு மன்னிப்பு கேளு. இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சொன்னோம்னா அது வந்து அசிங்கமா போயிடும், கொச்சையா போயிடும்.
இல்ல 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 சார், சார் சங்கத்தமிழன் சார், நீங்க ரியல் வாழ்க்கையும் சினிமாவையும் வாழ்க்கை சினிமாவையும் ஒரு ரியாலிட்டியும் எப்படி சார் நீங்க வந்து
அதனால அதை சொல்ல விரும்பல, அதை நான் பேச விரும்பல. நீங்க சினிமால தானங்க தலைவரை தேடுறாங்க. இவர் என்னத்தங்க செஞ்சாரு? இவர் வந்து என்ன பெரிய இது அவர் வாழ்க்கை வரலாற்றிலேயே இன்னைக்கு தான்.
அவர் சினிமால நடிச்சதுக்கு இப்ப போய் சாரி கேட்க சொல்றீங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடிச்ச ஒரு படத்துக்கு, அதுவும் படங்கள்ல வர காட்சிக்கு, அந்த இளைய தலைமுறையா இருக்கும்போது அவர் நடிச்சதுக்கு இப்ப நீங்க எப்படி சார் சாரி கேட்க சொல்றீங்க?
சரி, விஜயை நீ எங்க இருந்து கண்டுபிடிச்சீங்க? விஜய் வந்து விஜயை தாங்கள் எங்கு கண்டுபிடித்தீர்கள்? விஜய் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு அவங்க தாத்தா போராடினார், அவங்க அப்பா வந்து ஈழத்தமிழர்களுக்காக போராடி அங்க போய் களத்தில் நின்று மாண்டு போனார். அது மாதிரி அந்த பரம்பரையில வந்துட்டு இருந்தாருன்னா கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்க. இல்ல சாதி ஒழிப்புக்காக போராடினாருன்னா கேட்டு சொல்லுங்க. பக்கத்துல ஒரு உயரமான ஒரு தம்பி இருக்கிறாப்புலங்க, யாரு தெரியுமா உங்களுக்கு?
ஆதவ் அர்ஜுனா
அவே நம்ம நம்ம தம்பி தான் தம்பி. அந்த தம்பி எப்படின்னா, அவங்க லாட்ரி சீட்டு விற்கிறதுல என்ன செய்வாங்க, ஒரு கோடி உங்களுக்கு கிடைக்க போகிறது, நூறு கோடி உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு ஒரு ப்ரோபகண்டா பண்ணுவாங்க தெரியுங்களா?
அப்படி இருக்கிறவர் உங்க கட்சியில தானே ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணாரு.
அதுதான் நாங்கள் கழட்டி விட்டோம்ல, அதான் கழட்டி விட்டோம்ல. அப்போ அது மாதிரி பேசி பேசி சீட்டை வாங்க வச்சு ஏழைகளை கொள்ளுவாங்க பாருங்க. அதை போல ஒரு செத்து போனவனை வச்சு அரசியல் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அதே அதே ஆதவர்ஜுன்
ஸ்டா- முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதிர்கட்சியில இருக்கிறவங்க என்ன அவியலா பண்ணுவாங்க, அரசியல் அது அரசியல் தானே பண்ணுவாங்க அப்படின்னு அவரும் தானே சார் கேட்டாரு. அவர் கேட்கும் போது அது கரெக்டா இருந்ததா சார்?
இங்கே பாருங்க, நல்லா கேட்டுங்க, நான் திருப்பி சொல்றேன். ஒருத்தர் செத்து போயிட்டானா கரெக்டாக, அதுவும் அரச பயங்கரவாதி கொலை செய்யப்பட்டார். அது எதிர்கட்சி ஆளுங்கட்சினா விடுதலை சிறுத்தைகள் பார்க்காது. அவங்களுக்காக நான் ஆரம்பத்தில் போராட நான் பாராட்டினேன்ல, நான் ஒன்றும் போராடினேன் எங்கள் தலைவர் தப்புன்னு சொன்னாரா? நான் இப்பயும் சொல்கிறேன், போல பேசின பிறகு சொல்கிறேன், நல்ல ஒரு முயற்சி. ஆனால் அந்த முயற்சியை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக தீர்வை நோக்கி பயணிக்கணும். நீங்கள் சும்மா திமுகவை எதிர்த்துக்கிட்டு அதை மட்டுமே வச்சு பேசுவது என்பது இது அரசியல் முழுக்க முழுக்க.
இப்போ திமுக தானே சார் ஆட்சியில இருக்கு, அப்ப யாரை எதிர்த்து சார் அவங்க பேசுறது நீங்க நினைக்க பேசுறீங்க?
போலீஸு போலீஸ்ன்ற பொறுக்கி என்ன நான் சொல்றேன்ல, போலீஸ் தானே கொண்டிருக்காங்க. ஒரு வார்த்தை பேசு, நான் சொல்றேன், திருப்பி சொல்றேங்க. இதுக்கு முழுக்க காரணம் வந்து அந்த போலீஸ் மினிஸ்டரா கூட இருக்கலாம், அவர் அந்த பொறுப்பை ரிசைன் பண்ண கூட நீங்க சொல்லலாம், அதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீ சினிமா படம் காமெடி மேல கொண்டு போற, சாரி கேளு, அதுதான் நானும் கேட்கிறேன், சாரி கேளு, மேட்டர் முடிச்சு போச்சு, பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுருவோம். அப்படி இல்லைங்க, அவங்களோட இறப்பு வந்து சாதாரண விஷயம் இல்லை. ரவின்னு ஒரு குறவனை கொலை செய்தார்கள். நான் சொல்ற பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி விழுப்புரத்துல. அப்ப அந்த மேடையில போய் பேசுனது எங்க தலைவர், அவங்களுக்காக குரல் கொடுத்தது எங்க தலைவர். திமுக கூட குரல் கொடுக்கல, அதிமுக கூட குரல் கொடுக்கல. நான் திருப்பி பேரோட சொல்றேன்ல. அப்ப என்ன சொன்னார்னா, இந்த இடத்தில் நான் ஒரு குறவனாக நின்று நான் வந்து அந்த தம்பிக்காக நான் போராடுகிறேன்னு போராடி அந்த வழக்குக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்தாரு. நாங்கள் சும்மா விடுறதில்லை. இப்ப இந்த விஷயத்துக்கு கூட ஏன் எடுத்துமே ஸ்பாட்டுக்கு முத போன எங்க தலைவர் போனாரு?
இவங்க மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி. அது அந்த அந்த தம்பி அஜித் குமார் வந்து ஒரு தலித் இல்லை, நான் தான் முத முத சொன்னேன். அந்த தம்பி ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவர். எவனுமே சொல்ல மீடியால. நான் ஏன் சொன்னேன், எதற்காக சொன்னேன்? அவரும் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் தான். அதான் நீ அடிச்சு இப்படி கொள்ளுவீங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன். யூடியூப்லேயே நான் தாங்க சொன்னேன், எடுத்து பாருங்க. அதுக்கு பின்னாடி எல்லாரும் பரட்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சொல்றேன், அந்த பையன் வந்து ஏதோ வந்து வா வலிப்புல வந்து விழுந்து செத்து போனேன் சொன்னாங்களா சொல்லலையா?
ம்ஹும்.
ஆனா உண்மையிலே அடிச்சுதான் கொண்டிருக்காங்க அயோக்கிய பயலு. அவங்கள பேசுறதுக்கு துப்பு இல்லை. அப்ப என்ன அது ஆர்ப்பாட்டம், என்ன போராட்டம்? நான் இப்ப கேட்கறேங்க, மற்றவங்களுக்கு தான் அறிவு இல்லை.
இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம்
அவன் அவர் சினிமாக்காரு, அவன் லாட்டு சீட்டு விற்கிறாள். ராஜ்மோகன் கொள்கை பரப்பு செயலர், நீ அரசியலோட நுட்பம் தெரிஞ்சாலு, நீ ஏன் சொல்லித்தரல?
சார், அட்லீஸ்ட் இவராவது எடுத்த இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாரே சார். மத்த கட்சிகள்லாம் என்ன சார் பண்ணாங்க?
நாங்கெல்லாம் பண்ணலை. நீங்களாம் எந்த ஊர்ல இருக்கிறீங்கன்னு தெரியல, எந்த நாட்டிலிருந்து வரீங்கன்னு தெரியல.
ம்.
நாங்களே இருக்கிற ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோங்க. ஆனா எங்க தலைவர் வந்து ஒரு நடிகராக இல்லை.
ம். ம்.
நடிகராக இருந்தா நீ கேட்டிருப்பீங்க. இப்படி கேள்வி கேட்கிறீங்களே.
ம்.
திமுக நடத்தாது, அது ஆளுங்கட்சி எப்படி நடத்தும்? அண்ணா திமுக நடத்தி இருக்கிறது. அதுக்கான அதுக்கு நான் மறுக்கல.
அண்ணா திமுக நடத்தி இருக்கு சார். அவங்களும் எதுவுமே சொல்லல சார்.
விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருந்தால் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கூட்டம் இருந்தாலும் இதற்காக நடத்தி நடத்தி கொண்டும் இருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து தொடர்புலையும் இருக்கிறாங்க. என்ன பிரச்சனைப்பா, எந்த பிரச்சனைப்பா, இது எப்படிப்பா சால்வ் பண்றதுன்னு. அதாவது அவர் என்ன நமக்கு செய்யறாரு?
சார் நீங்க சார் இது எப்படி தெரியுமா சார் இருக்கு, கூட்டணியில இருக்கும்போது கூட்டணி தர்மம் அப்படின்றதையும் நீங்க பாதுகாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க.
ம் ம் ஒரு தர்மமும் இல்லை.
அதே மாதிரி இல்ல நாங்க வந்து போடுற மாதிரி போடுவோம், அதே மாதிரி நாங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாவும் இருப்போம் அப்படின்னு நீங்களும் தானே சார் அரசியல் பண்றீங்க.
நெறியாளர், நீங்க வந்து தப்பா கேள்வி கேட்குறீங்க. இதை வச்சு நாங்கள் அரசியல் பண்ண தேவையில்லை. கரெக்டா? அந்த பையன் வந்து அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. கொ சரி, அந்த அந்த அம்மாவை பற்றி பேசினாரா? இதுக்கெல்லாம் போய் கேஸ் போட்டுச்சு ஒரு அம்மா, அதெல்லாம் போய் சொல்லிச்சு. பேர் என்ன, நகிதாவா நிகிதா?
நிக்கிதா சார்.
அந்த அம்மாவை பற்றி யாராவது அந்த அந்த அவரை விடுங்க, அவர் கூட தலைவர், நான் விடுங்க, யாராவது பேசினாங்களா? இவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமாங்க, இது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி, ஒரு விஷயம் மாதிரி. அவன் அவனுக்கு நடந்ததே தெரியும். அவன் அவனுக்கு அவன் வீட்டில் ஒருத்தன் இழந்து போய் போலீஸ் கொண்டிருந்தா தான் அந்த வழி தெரியும். நான் மீண்டும் சொல்றேன், பல முறை நான் சொல்லிட்டேன், விஜய் அவர்களே, அரசியல் என்பது நீ சாதாரணமாக நினைக்காதீங்க. இந்த டீ கடையில் போய் டீ சாப்பிட்ற மாதிரியோ இல்லை ஒரு படத்தில் போய் டான்ஸ் ஆடுற மாதிரியோ நினைக்காதீங்க. அரசியல் என்பது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மீண்டும் சொல்கிறேன், மாவோதயம் இதுக்கு அரசியலுக்கே ஒரு பெரிய தலைவன் யாருன்னா உலகத்திலே மாவோதயம். மாவோதயம் சொல்றாப்புல, அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம், யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல். அப்போ அந்த அரசியலை கவனமாக செய்யுங்க. ஏதோ ஒரு சொன்னா பண்ணுறதுக்காக நீங்கள் செய்வதை விட நீங்கள் தொடர்ந்து போராடுங்கள், தொடர்ந்து அந்த அந்த இதுக்கான தீர்ப்பை வாங்கி கொடுங்கள். நாங்கள் பக்கபலமாக நிற்கிறோம்.
இப்போ ரெண்டாவது வாட்டி தான் சார், இந்த செகண்ட் டைம் இந்த போராட்டம் அப்படின்றத அவர் ரொம்ப ஆஹ், ஒரு ஸ்- இ- இதனால் வரவே இல்லையே களத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த களத்துக்கு வந்து இந்த போராட்டம் நடத்தி இருக்காரு. இன்னும் வரப்போற நாட்கள்ல ஒவ்வொரு போராட்டமா நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம மக்களையும் போய் சந்திக்க போறாருன்றத இப்ப நம்ம எதிர்பார்க்கலாம்ல. கடைசி இன்னும் ஆறு மாசம் எட்டு மாசம் இருக்கிறதுல.
நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக சொல்லுகிறேன், நீங்கள் மக்களுக்காக உண்மையிலேயே நேர்மையாக இருந்து போராடினால் விடுதலை சிறுத்தைகள் யாரெல்லாம் மக்களுக்கு போராடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பக்கபலமாக இருக்கும். அது எந்த மாற்றும் கருத்தும் இல்லை. நாங்கள் வந்து திமுகவா, இது அதிமுகவா, இல்லை இது வந்து விஜய் கட்சியா, இல்லை அவங்க கட்சியா இவங்க கட்சியான்னு பார்க்க மாட்டோம். நாங்கள் என்னைக்கு மக்கள் பக்கம்தான்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆனால் அந்த அளவு பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுமாதிரி செய்தீர்கள் என்றால் உங்களை பாராட்டுகிறோம், எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதை நாங்கள் அவரை அரசியல்படுத்திருக்கிறத இவ்வளவு நேரம் பேசினது. நீ சும்மா சினிமாவில் வேணும்னா நீ முதல்வராக ஒரு செட்டை போடுங்க, செட்டில் முதல்வர்னு எழுதி வச்சுட்டு அதில் போய் உட்காருங்க, நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் நீ அரசியலை நான் முதல்வராக போகிறேன்னா எல்லாத்தையும் மாற்றணும், சிஸ்டத்தில் தான் பிரச்சனையே. நான் ஏன் இந்த தரவு சொன்னேன்? தமிழ்நாட்டில் மட்டுமா நடக்குது, இந்தியா பூரா நடக்குதுல்ல. தர என்சிஆர்பி ரிப்போர்ட் தானே சொல்லுது. அங்கே நடக்கிறதுக்கு என்ன காரணம்? போலீஸ்காரனுக்கு அந்த புத்தி மனநிலையில் இருக்குது. ஏழையா சும்மா அடிச்சு நொறுக்கு, பணக்காரன்னா பணத்தை எவ்வளோ ஆட்டையை போட்டு வெளிநாட்டுக்கு போனாலும் அவன் ஏர்போர்ட்டில் போய் அப்படியே அனுப்பி விடு, அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் வந்து நீங்கள் பெரிய புரட்சி உருவாக்க போகிறேன், மாற்றத்தை உருவாக்க போகிறேன், இளைஞர்கள் என் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னும் போது இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிமா தெரியுது? நீங்கள் தப்பாக எடுக்காதீங்க. தொண்டன் என்பவன் வேற, ரசிகர் என்பது வேற.
ம்.
அங்கே வந்த கூட்டம் பூரா ரசிகர் கூட்டம் தான், தொண்டனாக இன்னும் வரவில்லை. எனக்கு தெரியும் அங்கே அந்த அந்த அவையிலே இருந்த ஒரே தொண்டன் யாருன்னு பார்த்தா அந்த ராஜ்மோகன் மாதிரி தெரியுது. அவரை சார்ந்த சில பேர் என்ன எல்லாமே சினிமா மாறாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க
ஸோ மொத்த கூட்டத்திலயுமே வந்து அதான் சார். ஸோ இப்போ உங்களோட கருத்து என்னன்னா, அந்த மொத்த கூட்டம், அந்த போராட்டம், அது எல்லாத்துலயுமே வந்து ஒரே ஒரு தொண்டர், அது யாருன்னா ராஜ்மோகன் மட்டும் தான். மத்தவங்க எல்லாருமே ரசிகர்கள், மேடையில இருந்தவங்களும் ரசிகர்கள்.
ரசிகர்கள். ஏன்னா அவர் பேச்சில் நான் இங்கே பாருங்க, நான் வந்து இப்போ விமர்சனம் பண்ண இருந்தால் அவரும் சேர்த்தானே பண்ணலாம்ல. அவர் அந்த முழக்கம் கொடுக்கும் பொழுது இவர் முழக்கத்தை கூட சொல்லலைங்க. இது என்னங்க அது வந்து எங்களுக்கு தெரியாதா? ஒரு ஆளு முகத்தை பார்த்தா தெரியாதா என்ன ஏதுன்னு? அப்படியே சினிமா ஷூட்டிங்கே நடந்துச்சுங்க முழுக்க முழுக்க. இது நேரடியாக நீ குற்றச்சாட்டை எடுத்தாலும் சரி, நீ எப்படிமா எடுத்துக்கிறீங்க. இதுக்காக நாங்கள் வந்து இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேச நினைக்காதீங்க.
சார்,
திமுகவில் என்னென்ன சாதிய ஆணவ படுகொலை நடக்குதோ, என்னென்ன சிக்கல் கிடக்குதோ, விடுதலை சிறுத்தை இளைஞரணி தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறோம், தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது ஒரு
நான் ஒன்று கேட்குறேங்க, அவர் பேர் என்ன, அந்த ஆதவ அர்ஜுன் இருக்கார்ல, என்கிட்ட பேசினது நான் தான் அவரை மேலாவளவு கூட்டி போனேன்.
ம்.
என்னம்மா சொன்னார்? நல்ல வேளை அந்த ஆள் சொன்னதை கேட்டு நான் செஞ்சுதான் என் பேர் கெட்டு போயிருங்க. அங்கே இருக்கிற அந்த இறந்து போனவங்களுக்கெல்லாம் நம்ம வீடு கட்டி கொடுப்போம், நீ அறிவிங்க, நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி கொடுப்போம், நீ ஒரு இருபத்தஞ்சு விழுக்காடு போட்டால் கூட போதும், நான் எழுபத்தஞ்சு விழுக்காடு போடுறேன், நம்ம இப்போ அறிவிப்போம்னா. நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. காருக்குள்ளே உட்காந்து வார சொல்கிறாரு. நானும் உணர்ச்சி வசப்பட்டு ஆ சூப்பர், அது ஏன்னா ஏன் ஏரியா சொல்லி கொடுத்தா நல்லதான், நானே அதுக்கு தானே முயற்சி பண்ணுறேன். இந்த மக்களுக்கு வீடு இல்லாமல் குடிசை இல்லாமல் குடிசையில் வாழ்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் சொல்லியிருந்தேன் வச்சுக்கோங்க, நேரம் எனக்கு என்ன இருக்குங்க யோசித்து பாருங்க. இப்போ நீ கட்சி மாதிரி போயிருந்தாலும் கூட அப்போ தலித் விடுதலைக்காக போராடுறாங்க, நான் மேலாவளவுக்கு வந்து நான் கூட்டி போறேன்னு சொன்னேல, ஒரு நாள் சொன்னேல, ஏன் அதை பற்றி நான் வாய் திறந்து பேச மாட்டேறீங்க இப்போ?
ம்.
ஆக மொத்தம் திருப்பி நான் குற்றம் சுமத்துறது லாட்டரி சீட்டு மாதிரி அரசியல் நினைக்காதீர்கள், சினிமா மாதிரி அரசியல் நினைக்காதீர்கள். இதான் என் கருத்து. நீ ஆத்மார்த்தமா உண்மையா போராடினேன் என்றால் நீ தான் முதல்வர். இந்த ஒன்றும் மாற்று கருத்துல முதல்வர் எப்படி ஆறாங்க? மக்கள் சக்தி தானே.
சரி சார்.
இப்ப நான் சொன்ன தப்பா ரைட்டா?
சரி,
ப்ளீஸ் நீங்க கரெக்டாக எனக்கு பதில் சொல்லுங்க. நான் சொன்னதுல ஏதாவது இங்கே முரண் இருக்கு, தவறு இருந்தால் சொல்லுங்க, நான் விவாதி.
புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற ஒரு கேரக்டர் கூட எவ்வளவு அந்த கட்சிக்காக உழைச்சிருக்காரு. இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறதுக்கு கூட புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காரணம்னு சொல்றாங்கல்ல சார்?
நீங்க விஜயை கேட்டீங்க, நம்ம விளக்கம் கொடுத்தோம், சரிங்களா? ஆதவர்ஜுனை நீங்க கேட்கவே இல்லை, நம்மளே விளக்கம் கொடுத்தோம். ராஜ்மோகனை பற்றி நம்ம கொடுத்தோம். இவர்களெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டவர்கள் தான்.
ம்.
இப்போ நம்ம கருத்தை கேட்டுட்டு கூட ஆஹா அரசியல் வந்து சங்கத்தமிழ் சொல்றது கரெக்டு தான், மாவோ கருத்து சொல்கிறாப்புல. இன்னமும் சொல்ல போனால் புரட்சி அம்பேத்கர் கூட சொல்லியிருக்காரு, அரசியல் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்லை, ஆத்மார்த்தமாக நீ செயல்பட வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதாவது நிச்சயம் ஏற்று கூட அவங்க மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன இவர் இருக்காரு பார்த்தீங்களா, யாரு?
புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்.
புஸ்ஸி ஆனந்த் மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றது என்ன தெரியுமா? எப்போ வந்து மேடை ஏறினாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவர் சொல்ற டயலாக் என்ன, ஏய் மரத்துல ஏறாதீங்கன்னு பாரு. நல்லா பாருங்க, அவரோட எல்லா நிகழ்வையும் பாருங்க, மரத்துல ஏறிடாதீங்க அப்படின்னு பாரு.
ம். என்ன தப்பு சார்?
அதை தவிர அவர் அவர் எதுவுமே அடுத்து ஏறாம அவர் இருக்கணும்ல. இப்போ அவர் நீ சொன்ன கருத்து வந்து உண்மை என்றால் எவனும் அடுத்து மரத்தில் ஏறக்கூடாதுல்ல. அதை தவிர அதை தவிர அதில் அதில் சொல்லும் போது கேட்பாங்க, தொண்டர் கேட்பாங்க.
குடிக்காதீங்கன்னு கூட தான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக குடிக்காம இருப்பாங்களா சார்? சார்
ஆனால் மரத்தில் ஏறாதீங்கன்றதை தவிர இவரே வந்து அவங்கள வந்து எப்படி பார்க்குறாருன்னா ஒரு சீமா ரசிகனாக தான் பார்க்குறாரு. இவர்களே முதன்மையான ரசிகர். நீங்கள் பொதுச்செயலாளர் நினைக்காதீங்க, கட்சியோடைய போச்சு கட்சியோடைய முதன்மை ரசிகர் இவர்தான். அதுக்கடுத்து இருக்கிற கூட்டம் பூரா ரசிகர் கூட்டம். ஆகையால் விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து தலைவர் இல்லை, அவருக்கும் தளபதி அவரும் தளபதி, எந்த தளபதியும் தெரியல, நம்ம சொல்லிக் கொடுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. thalapathy vijay அவர்கள் முதல்ல வந்து அவரை வந்து ரசிகர்லேருந்து எடுத்து அவரை ஒரு தொண்டனாக மாற்றுங்கள், இல்லை இரண்டாம் கட்ட தலைவனாக மாற்றுங்கள். அவர் முழுக்க முழுக்க
சார் யார் கட்சியில என்ன பொறுப்புல வச்சுக்கணும் அப்படின்றதுல நீங்க ஏன் சார் அட்வைஸ் பண்றீங்க? அப்படி ஒவ்வொருத்தரும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா
நாங்கள் சொல்லித்தானே ஆகணும். இப்போ நாங்கள் சீனியர் இல்லைங்க, நாங்கள் அரசியல் நாங்கள் சீனியருங்க. அவர் பாவம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கிறாரு, ரைட்டா? இது சினிமாவில் வந்து சினிமாவில் வந்து நம்ம சொல்ல முடியாது.
இல்ல சார், மரத்துல ஏறாதீங்கன்னு அப்படின்னு சொல்றது சார், நீங்க இது இது வந்து ஒரு விமர்சனமா பாக்குறீங்க சார்.
ம்
ஆனா அந்த மரத்துல ஏறி அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோன்ற அந்த ஒரு அக்கறையில சொல்றதுன்றது கூட உங்களால புரிஞ்சுக்க முடியாதா சார்?
அதே டைலாக் தான். நீங்க பாருங்க, அவர் ஆரம்பிச்ச அனைத்து நிகழ்வும் எடுத்து பாருங்க.
சொல்லட்டுமே சார், சொல்லட்டுமே.
அப்ப என்ன அர்த்தம்னா இன்னமும் அவர்கள் தொண்டனாக மாறவில்லை, ரசிகராக இருக்கிறார்கள்.
சோ தொண்டர்கள்லாம் இருக்கிறவங்க மரத்துல ஏற மாட்டாங்களா சார்? ரசிகர்கள் தான் மரத்துல ஏறுவாங்க
தொண்டர்கள் முறையாக செயல்படுவார்கள். தலைவர் சொல்லிட்டாருன்னா இறங்கிடுவாங்க. ஏய் தலைவர் சொல்லிட்டாரு, ஏ விஜய் சொன்னாரா, நல்லா கேளு. அப்ப விஜய் தெரியும், ரைட்டு, இவரெல்லாம் தொண்டர்கள், நம்ம சமாளிச்சுக்கலாம்னு.
சார். நீங்களே சொல்றீங்களே சார், தொண்டர்கள் மட்டும் இல்லாம அங்க ரசிகர்களும் தானே சார் வந்திருப்பாங்க.
ம் ம் ஃபுல்லா ரசிகர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன தொண்டர்னு திருப்பி சொன்ன? நான் முழுக்க முழுக்க அதுல இருந்த ஒரே தொண்டன் யாருன்னா ராஜ்மோகன். திருப்பியும் சொல்றேன், மற்ற எல்லாருமே தொண்டர்களாக ஏறக்குறைய சில பேர் இருக்கலாம், நமக்கு பேர் தெரியாமல் கூட இருக்கலாம், அதை நம்ம இங்கே விமர்சனம் பண்ண முடியாது. அங்கே கூட ஒரு தம்பி லியோன்னு ஒரு தம்பி இருக்காரு, அவரோட நம்ம சொல்லலாம் அறிவுபூர்வமான தம்பி.
ம்
நம்ம அறிவுபூர்வமாக இருந்து நேர்மையாக இருந்தால் வரவேற்க கட்சி விடுதலை சிறுத்தைகள், அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் சினிமாவாக போயிடாதீங்க.
சார், மக்கள் கூட வந்து ஒரு சேஞ்ச் வேணும்ன்றதை நினைக்க மாட்டாங்களா சார்? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் அரை மணி நேரம் அரை நாள் அந்த மாதிரிலாம் நடந்து டிராஃபிக்லாம் வந்து இதுவாகி அவ்வளோ பிரச்சனைகள் நடுவில் இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் இருபத்தி மூணு நிமிஷத்துல நாங்க போராட்டம் பண்றோம் அப்படின்றது போது மக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லைன்னும் போது எவ்வளவு திருப்தியா இருக்குல்ல சார்?
நான் அதை விமர்சனம் பண்ணலையே, நான் பண்ணவே இல்லையே, நான் பண்ணவே இல்லைங்க அந்த விமர்சனம். நான் சொன்ன வந்த கருத்து நீங்கள் புரிய மாட்டேன். திருப்பியும் சொல்கிறேன், ஆர்ப்பாட்டத்தை வரவேற்கிறோம், அது உண்மையாக மக்களுடைய தீர்வுகளை நோக்கி நகர வேண்டும். இதுதான் எங்களோட கருத்து.
Fine sir. இப்போ நீங்க சொன்னது வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம், மக்கள் மனநிலை எந்த மாதிரி இருக்குன்றத வரப்போற தேர்தல் நமக்கு வந்து எல்லாமே மக்களோட ஓட்டு யாருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், தெரிஞ்சிடும். ஸோ உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.